நீதிபதிகள் சிலர் மற்றும் நீதிச்சேவைகள் ஆணைக்குழுவின் செயலாளர் தொடர்பில் நீதி அமைச்சர் கடந்த பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டிருந்தார். கடந்த பத்தொன்பதாம் தேதி நீதி அமைச்சர் பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு நீதிச்சேவைகள் சங்கம் நேற்று ஊடக அறிக்கை ஒன்றை விடுத்திருந்தது. சங்கத்தின் தலைவர் கேகாலை மாவட்ட நீதவான் ருவன் திசாநாயக்க மற்றும் செயலாளர் காலி நீதவான் இசுரு நெத்திக்குமார ஆகியோரின் கையொப்பத்துடன் அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. நீதிமன்ற கட்டமைப்பை விமர்சிக்கும் வகையிலான பொறுப்பற்ற கருத்துக்கள் தொடர்பில் தமது சங்கத்தின் கவனம் திரும்பியுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நீதித்துறைக்கு ஏற்படும் வெளித்தரப்பு அழுத்தங்களை தவிர்த்து அதன் நலனுக்காக முக்கிய முடிவுகளை எடுத்த நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்ட பின்னர் அவர்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் அபகரித்து ஏற்படுத்தும் வகையில் நிலைப்பாட்டை உருவாக்குவது இதன் ஒரு நடவடிக்கையாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதித்துறை மீதான வெளிப்புற அழுத்தங்களிலிருந்து பாதுகாப்பதற்கான பலமிக்க மற்றும் கடினமான பணியை ஆற்றி வரும் நீதிச்சேவைகள் ஆணைக்குழுவின் செயலாளரை பாதுகாப்பதற்காக தாம் நிபந்தனையின்றி முன்னிற்பதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. நீதிச்சேவைகள் சங்கம் வெளியிட்டிருந்த இந்த அறிக்கை தொடர்பாக சிறப்புரிமை கேள்வி எழுப்பி நீதி அமைச்சர் விஜேதாச ராஜபக்ச பிரதம நீதியரசர் மற்றும் நீதிச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளருக்கு நகல்களை அனுப்பி இன்று சபாநாயகருக்கு எழுத்து மூல முறைப்பாடு ஒன்றை அனுப்பியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செப்டம்பர் முதலாம் தேதி நீதிச்சேவை ஆணைக்குழு வெளியிட்ட சுற்றுநிரூபம் மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி அவ்வேளையில் பிரதம நீதியரசனால் வெளியிடப்பட்ட சுற்றுநிரூபத்தின் அடிப்படையில் மாவட்ட நீதிபதிகள், நீதவான் நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் ஊடகங்களுக்கு பகிரங்கமாக கருத்து வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகருக்கு அவர் எழுதியுள்ள முறைப்பாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தி ஓராம் இலக்க பாராளுமன்ற அதிகாரங்கள் மற்றும் சிறப்புரிமைகள் சட்டத்தின் மூன்றாவது பிரிவின்படி அவருக்கும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உள்ள சிறப்புரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி அறிக்கையானது நீதித்துறையின் ஒரு அங்கமாக இல்லாமல் தனிப்பட்ட அல்லது தனிப்பட்ட கடப்பாட்டின் அடிப்படையில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அது பாராளுமன்ற அதிகாரங்கள் மற்றும் சிறப்புரிமைகள் சட்டத்தை மீறும் விடயம் எனவும் நீதியமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மேற்கோள் ஆரம்பம்.
இலங்கை குடியரசின் நீதித்துறை அதிகாரத்துக்கான இறுதி பொறுப்பு பாராளுமன்றத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தினால் உரிய முறையில் வழங்கப்படும் அதிகாரத்தை செயற்படுத்தும் பொறுப்பு நீதிமன்றத்துக்கு உள்ளது. அந்த நீதிமன்ற செயற்பாடுகள் தவறாக இடம்பெற்றால் அது தொடர்பில் பாராளுமன்றத்தில் அறிவித்து அதன் மூலம் மக்கள் தெளிவு பெறுவதற்கு சந்தர்ப்பம் வழங்குவது நீதியமைச்சருக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பாகும். தான் முன்வைத்த விடயங்கள் தொடர்பில் உண்மையை ஆராய்ந்து செயற்படுவதற்கு நீதித்துறையின் அனைத்து நீதிபதிகள் மற்றும் அதிகாரிகளுக்கு பொறுப்பு இருக்கும் பொழுது அந்த விடயங்களின் வெளிப்படை தன்மை தொடர்பில் குரோதத்துடன் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட எவருக்கும் உரிமை இல்லை எனவும் நீதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மேற்கோள் ஆரம்பம்.
இன்று நீதிமன்றத்தின் நிலைமை தொடர்பில் நாட்டுக்கு தெளிவை வழங்குவதற்காக நான் செயற்பட்டுள்ளமைக்காக நீதிச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளரின் செயற்பாட்டினால் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ள முப்பதுக்கும் அதிகமான நீதிபதிகள் என்னுடன் தொடர்பு கொண்டு நான் வெளியிட்ட கருத்து தொடர்பில் எனக்கு நன்றி கூறினர். அந்த அனைத்து விடயங்களும் உண்மை என்பதனாலும் உண்மையிலேயே அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளமையினாலுமே அவர்கள் எனக்கு நன்றி கூறினர்.
மேற்கோள் முடிவு.
பாராளுமன்ற சிறப்புரிமைகள் என்ற போர்வையில் நீதித்துறை மற்றும் நீதிச் சேவைகள் ஆணைக்குழுவின் விவகாரங்களில் தலையிடுவதை பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவிர்க்க வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதுபோன்ற அறிக்கைகள் ஊடாக நீதித்துறை மீதான பொதுமக்களின் நம்பிக்கை மீறப்படுவது போன்ற மோசமான விளைவுகள் ஏற்படும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதித்துறையின் சுதந்திரத்தையும் சட்டவாட்சியையும் பாதுகாப்பதற்கு தாம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சுதந்திரமான மற்றும் உறுதிமிக்க நீதித்துறையை ஆதரிப்பதாகவும் சட்டவாட்சியை பாதுகாப்பது அவசியம் எனவும் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நீதித்துறை அதிகாரி ஒருவருக்கு எதிராக ஏதேனும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுமாயின் முதலில் அதனை பாரபட்சமின்றி விசாரணை செய்ய வேண்டும் எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. அவ்வாறான விசாரணையின் பின்னர் நீதித்துறை அதிகாரி குற்றமிழைத்துள்ளார் என்பது உறுதி செய்யப்படும் பட்சத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இதேவேளை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தின் சட்டத்தரணிகள் சங்கம் ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தது.
ඔහුට යම් කිසි සිද්ධියක් සම්බන්ධයෙන් යම් ගැටලුකාරී
பொறுப்பு வாய்ந்த அமைச்சர் என்ற வகையில் அவருக்கு பொறுப்பு உள்ளது. நீதி அமைச்சர் என்ற வகையில் ஏதாவது ஒரு சம்பவம் தொடர்பில் பிரச்சினை ஏற்பட்டால் அதனை தீர்ப்பதற்கு உள்ளக பொறிமுறை ஒன்று உள்ளது. அதனை செய்யாமல் பாராளுமன்றத்தின் சிறப்புரிமைகளை பயன்படுத்தி இந்த தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். இதனை சுயாதீன நீதிமன்றத்திற்கு விடுக்கப்படும் தாக்குதலாகவே நாம் காண்கின்றோம். வழக்கொன்றில் ஒரு தரப்பினர் அதிருப்திக்கு உள்ளாகினால் நீதிமன்றம் ஒன்றிலேயே அதனை தீர்த்துக் கொள்ள வேண்டும். அதனை செய்யாமல் இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்வது அரசியல் தேவைக்காக மேற்கொள்ளப்படுகின்றமை என்பது தெளிவாகின்றது. அரசியல்வாதிகளுக்கு நாம் ஒரு விடயத்தை கூறுகின்றோம். நாட்டை அழித்தது போன்று நீதிமன்ற கட்டமைப்பிற்கும் தாக்குதல் மேற்கொள்ள வேண்டாம் என்று கூறுகின்றோம். அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம். இந்த அரசியல் கைக்கூலிகளுக்கு அடிபணிய வேண்டாம் என நாம் கௌரவ பிரதம நீதியரசரிடம் கேட்டுக்கொள்கின்றோம். சட்டம் சமூக நீதிக்காக முன்னிற்கும்.
අධිකරණ ක්‍රියාවලිය කඩා වැටෙනවා, ක්‍රියාත්මක කරන්න බෑ.